பாட்டிமா, என்ன பண்றீங்க?
அப்பா. இங்கே தான் இருக்கிறேன்.
எதுக்கு இருக்கிறீங்கய்யா?
நிற்கிறதுக்கு தான்.
நீ சின்ன எதுக்கே வந்துக்கிட்டீங்க?
ஈஞ்ச இருக்கிறதுக்கு தான்.
எதுக்கு?
நிற்கிறதுக்கு தான்.
சரி, ஏன் இருங்க, அவசரப்படாதீங்க, நான் அறுத்து கொடுக்குறேன், இருங்க.
சரி, அரு.
இந்த கட்டை எடுத்து கட்டுப்பா. பா குடிச்சாமி ஹாஸ்பிட்டல். இல்லை, இப்படி இல்லை.
பின்னாடி போய் இருக்குங்க, பின்னாடி போய் இருக்குங்க. ம். என்ன பண்றீங்கய்யா?
அணி போடுறேன்.
அனுப்பி போட்டேன்.
ஈஞ்சு நிற்கிறேன்.
சரிங்கய்யா. எத்தனை அறுப்புன்னா என்னங்கய்யா? எத்தனை அடி?
7 அடி.
ஆ, 7 அறுப்பு போடணுங்களா?
7 அறுப்பு போடணும். ம்.
ஒரு நாளைக்கு இதே நினச்சா எவ்வளோ, எத்தனை Paai நெய்க்கலாம்?
இதே எங்கேப்பா பல விதமாக நிற்கலாம். ஒரு Paai நிற்கலாம், 1.5 Paai நிற்கலாம்.
ஆ
கொஞ்சம் நல்ல இஞ்சாக இருந்தால் 2 Paai நிற்கலாம்.
ஆ, 2 Paai வச்சிங்கன்னா 75 ரூபா உங்களுக்கு ஒரு நாளைக்கு.
அவ்வளோ. 70 ரூபா.
70 ரூபா.
70 ரூபா.
ஆ, நம்மளதே சொந்தமாக மறந்துச்சுன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்குங்களா?
ஆ, கிடைக்கும்.
என்ன ஓரளவு லாபம் வருதுங்களா?
ஆ, நிற்கும். ஏதோ அதுக்குள்ளேயே வருது. கொஞ்சம் ஈஞ்சு கொஞ்சம் நல்ல இஞ்சாக இருந்தால்.
நல்லா இருக்குதா?
ஆ.
ஆஹா, இது என்ன எதுக்காக பண்ணுறாங்க?
இது என்ன குளிக்கிறதுக்கு.
புளிக்கட்டுக்கா? வேற எதுக்கும் பயன்படாதுங்களா?
இப்போ என்னமோ அதுக்கு கொண்டு போகிறாங்கிறாங்க.
எதுக்கு?
என்னமோ கடலுக்கு கொண்டு போய் இதுக்கு போடுறோம் அப்படிங்கிறாங்க.
Paai இதெல்லாம் போட்டு படுத்துவீங்களா கட்டல்ல?
ஆ, படுத்துக்குவோம்.
நல்லா இருக்குங்களா? உடம்பு வலிக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நீ சொல்லுவீங்களா நல்லா இருக்குதுங்களா?
ஆ. ஆ, நல்லா இருக்குது.
அது எந்த இதில்? இதிலே குருத்தி இன்ஜில் இல்லை, இதிலே நெச்சு கொடுப்பீங்களா?
இதுலேயும் போடலாம், அதுலேயும் போடலாம்.
அதுலேயும் போடுவீங்களா?
ஆ.